அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்கக்கூடியது தகவல் தொடர்பியல்ல தகவல் தொடர்பு பற்றி பார்க்க போகிறோம். தகவல் தொடர்புனா என்ன? கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கும் செய்திகளை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எடுத்துச் செல்வதற்கும் தகவல் தொடர்பு இன்றியமையாத சாதனமாக கருதப்படுகிறது. தொடக்க காலத்தில் மனிதன் உடல் உறுப்புகளை அசைத்து சைகைகள் மூலமாக தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தினான். பின்னர் பாறைகளில் தாவர இலைகளின் சாறுகளை கொண்டு ஓவியங்கள் வரைந்து தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்த முயன்றான். மனிதன் பேசத் தொடங்கிய போது மொழியை படைத்தான். அந்த மொழி மூலமாக தன்னுடைய அனுபவங்களை பிறருக்கு அறிவிக்கத் தொடங்கினான். தூரத்தில் உள்ளவர்களை கூவி அழைத்தும் மணி, சங்கு முதலியவற்றை பயன்படுத்தி ஒலிகளை எழுப்பியும் செய்திகளை தெரிவித்து கொண்டான். நாளுக்கு நாள் தனிமனித விருப்பங்களும் சமுதாய தேவைகளும் பெருகிய போது நெருப்பு அம்புகளை வானத்தில் விட்டும் புகை, நெருப்பு முதலியவற்றை மூட்டியும் முரசு, பறை போன்ற இசைக்கருவிகளை முழங்கியும் பறவைகளை பயன்படுத்தியும் குறிப்பாக புறாக்களின் கால்களில் செய்தி ஓலைகளை கட்டியும் செய்திகளை பரப்பினான். தகவல் தொடர்பியல் அப்படின்னா என்ன? தகவல் தொடர்பியல் என்பது மனிதன் தன் எண்ணங்களை, கருத்துக்களை, விருப்பங்களை தான் விரும்பும் ஒருவரிடம் பகிர்ந்து கொள்ளுதலே தகவல் தொடர்பியல். ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அனுப்பப்பட்ட செய்திகளுக்கு எதிர்விளைவாய் கருத்து பரிமாறுதலே தகவல் தொடர்பு எனப்படுகிறது. இந்த கருத்து பரிமாறலுக்கு அனுப்புனரும் பெறுநரும் இன்றியமையாதவர்களாகின்றனர். இவர்களின் தேவைக்கும் பயன்படும் அறிவியல் சாதனங்களே தகவல் தொடர்பியல் சாதனங்களாக செயலாற்றுகின்றன. இதோட வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, தகவல் தொடர்பு என்பது சொற்களால் தான் அமைய வேண்டும் என்பதில்லை. படம், அச்சு, அங்க அசைவு, ஒலி, ஒளி குறியீடு ஆகியவற்றின் துணை கொண்டு இன்றைய நிலையிலும் செய்திகள் பரிமாற்றம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆகவே தகவல் தொடர்பு என்பது சொற்கள் கொண்டோ சொற்கள் இன்றியோ அமையலாம். வாய் வழியாக செய்திகள் பரிமாற்றம் நிகழும்போது சொற்கள் இன்றியமையாததாகின்றது. வாய்மொழி தகவல் தொடர்பு மூன்றாக வகைப்படுத்தப்படுகின்றது. ஒன்று, தனிமனித தகவல் தொடர்பு. இரண்டு, குழு தகவல் தொடர்பு. மூன்று, பொது தகவல் தொடர்பு என மூன்று வகையாக வகைப்படுத்தப்படுகின்றது. தனிமனித தகவல் தொடர்புனா என்ன? இது ரெண்டு வகையாக வகைப்படுத்தப்படுது. தனக்குத்தானே உரையாடி கொள்ளுதல் ஒன்று, மற்றொன்று தன்னை சார்ந்த மற்றவருடன் உரையாடுதல். ஒரு மனிதன் தனக்குத்தானே உரையாடி கருத்து தெளிவு பெறுதல் தனி மனித தகவல் தொடர்பு என்கின்றோம். தனக்குள்ளேயே வினா தொடுத்து அதற்கான விடையை தானே தெளிதல் இந்த நிலை அனைத்து மனிதர்களிடமும் நேருகின்றது. ஒரு மனிதன் மற்றொருவரிடம் தனது கருத்தை எதிர்பார்த்து தன் கருத்துக்களை வெளியிடுவது இருவேறு மனிதர்களுக்கு இடையே நிகழும் தகவல் தொடர்பாகும். அடுத்து குழு தகவல் தொடர்புனா என்ன? பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும் பொருட்டு ஒரு குழுவினருக்கு இடையே நிகழும் தகவல் தொடர்பு குழு தகவல் தொடர்பு என்கின்றோம். சான்றாக குடும்பம், அரசியல் கட்சிகள், கல்வி நிறுவனங்கள், தொழிலாளர் சங்கங்கள், தொழில் குழுமங்கள் என இவர்கள் தங்களுக்குள்ளாகவோ அல்லது குழுக்களை சார்ந்த பலரோ தகவல் பரிமாறிக்கொள்ளுதல், விவாதிப்பது குழு தகவல் தொடர்பு என்கின்றோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பொது தகவல் தொடர்பு. தலைமையாய் கருதப்படும் ஒருவர் மக்கள் கூட்டத்தினரை பார்த்து பேசுவது பொது தகவல் தொடர்பு என்கின்றோம். அரசியல் கூட்டம், இலக்கிய விழா கூட்டங்கள், பொது கூட்டங்கள், பள்ளி கல்லூரி விழா கூட்டங்கள், வகுப்பறை கருத்தரங்குகள் போன்றவற்றை இதற்கு எடுத்துக்காட்டாக குறிப்பிடலாம். நன்றி.